தனயோகமும் அதிர்ஷ்ட யோகமும் பெறப்போகும் ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 இந்த வருடம் எப்படி போக போகுது அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். இந்த வருடம் ரொம்ப முக்கியமான வருஷம். ஏன்னா உங்க ராசியில் இருந்த ஜென்ம குரு விலகுவது ஒன்று நடக்குது. உங்க பஞ்சமஸ்தானம் அதுல கேது பகவான் இருந்து பல தடைகள் கொடுத்துட்டு இருந்தார், அது விலகுவது ஒன்று. சனி பகவான் கர்மகாரகன் உங்க 10ஆம் வீட்டிலேயே இருந்து எல்லாத்தையும் ஸ்லோ படுத்திட்டு இருந்தார் தொழில் ரீதியாக எல்லா விஷயங்களும். அப்போ இப்போ 11 லாபஸ்தானத்துல வரார். 9 10க்குரிய 11இல் வந்து யோகத்தை கொடுக்க போறார். உங்க ராசியை வேற பார்க்குறார். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ஆக மொத்தம் இந்த வருடம் நடக்க போகிற முக்கிய நிகழ்வுகள் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக திருமணம் என்ற ஒரு விஷயம் குறிப்பிட்ட காலம் இருக்குது, அது வரைக்கும் என்ன நடக்க போகுது, வேலையில் எடுக்க வேண்டிய முக்கிய நிகழ்வுகள் என்ன, ஏன் இப்போ எடுக்கணும், பிஸ்னஸில் என்ன பண்ண வேண்டிய காலகட்டம், குறிப்பாக மாணவர்கள், இதை பற்றி தெள்ள தெளிவாக பிரித்து சொல்லியிருக்கேன், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு நம்ம முக்கியமாக ஃபர்ஸ்ட் நான் பேச போகிறது மாணவர்கள் பற்றிங்க. ஏனென்றால் மாணவர்களாக நீங்கள் உங்களுக்கு மேக்கு மேலே இந்த 2025 மேக்கு மேலே உங்கள் 4ஆம் இடத்தில் கேது பகவான் இடம் மாறி பயணிக்க போகிறார். 4ஆம் இடம் கல்வியை குறிக்கும், வித்தையை குறிக்கும். அப்போ இந்த நேரத்தில் கல்வி சம்மந்தப்பட்டது இது சம்மந்தம் ரொம்ப கவனமாக தெள்ள தெளிவாக எடுக்கணும். ஏன்னா இது கரெக்டாக சூஸ் பண்ணால் யோகமாகவும், தவறாக எடுத்துட்டா சில பாதிப்புகளும் கொடுக்குற காலகட்டம். அப்போ கிளவராக எடுக்க வேண்டியது என்னென்ன நடக்கும் அப்படின்னு பார்த்துருவோம். முதல்ல எடுக்கிற சப்ஜெக்டில் கவனமாக இருக்கணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா உங்கள் ஜாதக ரீதியாக என்ன, உங்களுக்கு எது பிடிக்கும், அந்த மாதிரி ரீதியாக உங்கள் சப்ஜெக்டை சூஸ் பண்ண வேண்டியது ஒன்று. வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்களா, தைரியமாக முயற்சி பண்ணலாம். வெளிநாடு வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஹாஸ்டல் போய் படிக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு. அதற்குண்டான கால சூழ்நிலை தான் காட்டுது. இதற்கு உங்கள் வெற்றி வாய்ப்பாக இருக்கும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்சி, அதாவது என்ன சொன்னால் யூஜியில் ஒரு டிகிரி எடுத்திருப்பாங்க, காலேஜில் ஒரு டிகிரி மாற்றுவாங்க. இந்த மாதிரி சப்ஜெக்ட் மாற்றக்கூடிய காலகட்டம். +1 +2ல் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸே படித்து பயாலஜி படிச்சிருப்பாங்க. ஆனால் காலேஜில் பயாலஜி கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணுவாங்க. ஏதோ ஒரு சப்ஜெக்ட் மாற்றி எடுக்க வேண்டிய காலகட்டம் அந்த மாதிரிலாம் வரும் ஒரு சிலருக்கு. அப்படி எடுக்கிறவங்க கவனமாக கையாள வேண்டும். உங்களுக்கு உண்மையாகவே தொழில் வேற, படிப்பு வேற. நான் எல்லாருமே படித்த படிப்புக்கு தொழிலுக்கு போகிறதில்ல. அப்போ உங்கள் ஜாதக ரீதியாக எந்த தொழில் சொல்லுது அது ரிலேட்டடாக நீங்கள் சூஸ் பண்ண இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் படிக்கும் பொழுதே அதை பற்றி அனுபவம் கிடச்சிரும், ஒரு நாலேஜ் இருக்கும். அப்போ கரெக்டாக அந்த தொழிலில் நீங்கள் போகும்பொழுது இன்னும் கரெக்டாக இருக்கும். அப்போ அதுக்கு சூஸ் பண்ணி பண்ணுங்கள். வருகிற தசாபுத்தி என்ன ஆகும், ரைட். இந்த வருடத்தில் முக்கியமாக இந்த தொழில் பார்த்தோம். இன்னொருத்தருக்கு திருமணம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மே வரைக்கும் திருமண யோகம் இருக்குது. மே வரைக்கும் திருமண யோகம் இருக்குது. அதற்குள்ள 2020 ஜனவரி ஆரம்பிச்சிலிருந்து ஒரு 5 மாதத்துக்குள்ள திருமணம் சம்மந்தப்பட்டது அட்லீஸ்ட் நிச்சயமாவது பண்ணிடணும். ஏன்னா அதற்கப்புறம் உங்கள் 7ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இல்லை. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ 7ஆம் வீட்டை பார்க்காத பொழுது அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பார்த்து எடுப்பது அது ஒரு முறை, தசாபுத்தி இருக்கான. ஆனால் இந்த காம்பினேஷனில் அவங்களுக்கு அமைப்பு கம்மியாக இருக்கிறனால திருமணத்துக்கு இப்போ வருகின்ற வரனை ஃபைனலைஸ் பண்ணணும். நிறைய பேர் நிறைய பார்த்துட்டேன், எதிர்பார்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாயிருச்சு. என்ன ரீசன்னா, மற்றவங்களுக்கு நினச்சி நம்ம வாழக்கூடாது. உங்கள் ஜாதக ரீதியாக என்ன அமைப்பு உண்டு, எதுக்கு கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு அந்யோன்யம் இருக்கு, லாங் டேர்மாக வாழ்கிறதுக்கு என்ன சொல்லுது. பொருளாதார ரீதியாக பார்த்தாங்க, பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு உடையது, அதை வச்சு எடுத்துக்கூடாது. வெளிநாடு வச்சு எடுக்கக்கூடாது. வெளிநாடு உள்நாடு மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி யூஎஸ் இருக்கிற சூழ்நிலை வேறு, கனடாவில் இருக்கிற சூழ்நிலை வேறு. இதுக்கு முன்னாடி கனடா யூஎஸ்னால் பொண்ணு கொடுத்தது பொண்ணு எடுத்தது ஜாஸ்தி, இன்றைக்கி மாறி இருக்குது. அப்போ வெளிநாடு உள்நாடு அந்த சூழ்நிலை இருக்கணும். ஜாதகம் என்ன சொல்லுது அது ரீதியாக எடுக்கணும். இல்லை உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த அம்சத்தில் போங்க. பொண்ணு எடுக்கிறதுல பொருளாதார ரீதியாக இதெல்லாம் செகண்ட் ஆப்ஷனாக இருக்கணும். கேரக்டர், லைஃப் லாங் இவங்களுக்கு இன்கம் இருக்குமா, அந்யோன்யம் இருக்குமா, சேர்ந்து வாழ்வாங்களா, குழந்தை பிறப்பு உண்டா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசி வரைக்கும் வாழ்வாங்களா, இந்த மாதிரி பேட்டர்ன். இது ரெண்டு பேர்த்துக்கும் ஆயுள் நல்லா இருக்கா, ஏன்னா வாழ்கின்ற வயதில் ஆயுள், இதெல்லாம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது பொருளாதாரம், கேர், அந்த மாதிரி பேட்டர்ன்லாம் அடுத்தது பாருங்கள். இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. பொருளாதாரம் நல்லா இருக்கா, சொத்து சுகம் இருக்கா, கேரக்டரை இதில் காம்ப்ரமைஸ் நிறைய பேர் பண்ணிட்டு டைவர்ஸ் என்றதில் நிறைய பேர் வந்திருக்கீங்க. இது ஒரு அட்வைஸாக இல்லை, ஜாதக ரீதியாக நான் டெய்லி பார்க்குறத சொல்லியிருக்கேன். ரைட். இப்போ உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான காலகட்டம் இருக்கலாம், ஃபைனலைஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி திருமணம் மனக்கசப்பு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்துக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் திருமணம் ஏற்படுகிற காலகட்டம் உண்டு. ஆனால் குரு 7 9 பார்க்கறனால 9 இரண்டாம் வீட்டை குறிக்கும். அங்கே 9ஆம் அதிபதியும் 11ஆவது ஸ்தானத்தில் வரனால திருமணம் நிச்சயிக்கப்படுகிற காலகட்டம் வந்தாச்சு. திருமணம் உறுதியாக உண்டு. மே வரைக்கும் பாருங்கள், அதை அட்லீஸ்ட் ஃபைனலைஸாக பண்ணிக்கோங்க. அதை தாண்டும் பொழுது சூழ்நிலை குறைவு. ரைட். இப்போ திருமணத்துக்கு கிளியர் ஆயிடுச்சு. இப்போ உங்கள் 6ஆம் இடம் 10ஆம் இடத்தை குருவார்க்க கோடி நிவர்த்தி. தொழிலுக்கு யோகங்க, தொழில் சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட. ஃபர்ஸ்ட் 6ஆம் வீட்டை பார்க்கும்பொழுது 2ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடம் தனம் சம்மந்தப்பட்டதால் யோகம் உண்டு. 8க்குரிய 2, 8 11 அப்போ அதிர்ஷ்டம் லாபகரமாக உண்டு. லாட்ரி சம்மந்தப்பட்ட யோகம் உண்டு. லாட்ரினா லாட்ரி மாதிரி ஒரு யோகம்னு புரிஞ்சுக்கணும், லாட்ரி சீட்டு வாங்குன்னு சொல்லக்கூடாது. லாட்ரி யோகம் உண்டு, குபேர யோகம் உண்டு. உங்கள் 6ஆம் வீட்டை பார்க்கலாம், தொழிலில் வளர்ச்சி, மென்மேலும் வளர்ச்சி, புதிய கல்வி கற்கிற சூழ்நிலை வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலில் ஒரு அடுத்த படிநிலைக்கு போகக்கூடியது ப்ரொமோஷன் உண்டு. நீங்கள் தலைமை பொறுப்பு வாங்குறது. ஃபஸ்ட்டு கடன் அடைக்க சூழ்நிலை. 6ஆம் குரு 2ஆம் ஸ்தானத்திலிருந்து 6ஆம் வீட்டை பார்க்கறனால கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. அடுத்து கடன் வாங்குற சூழ்நிலை. கடன் வாங்குறதா வேலைக்கு போயிட்டு சைடில் இன்னொரு இன்கம், அப்போ ரெட்டை வருமானம், ரெண்டு வருமானம், ரெட்டை வருமானம் உண்டு. இப்போ வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு சிலருக்கு வெளிநாடு போகிறது, வேறு ட்ராவலிங்கில் வருது. ட்ராவலிங் பண்ணலாமா? உறுதியாக பண்ணலாம். அதிலிருந்து வளர்ச்சி உண்டு. இதனால் இந்த டைம் பார்த்துக்காங்க. உடல் உபாதைகள் குறைகிற காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு உடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் மாற்றி மாற்றி வந்தது இந்த ரிஷபராசி.
இந்த ரிஷபத்துக்கு பல தடைகள் வந்து இருந்தாலும் விலகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அதனால் அந்த உடல் உபாதைகள் சரியான மருத்துவரை பார்த்து ஆலோசனை பெற்று வளர்ச்சி பெறுகிற காலகட்டம். இது மாதிரி ஜாதக ரீதியாக யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, நிறைய பேசுவோம். சரி, தொழில் அப்படின்னு ஒரு ஸ்தானத்துக்கு போவோம். இந்த தொழில் ஸ்தானம் 10வது ஸ்தானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வளர்ச்சிகரமாக 10க்குரியவர் நல்ல ஸ்தானத்தில் வந்தார். 10க்கு குருபாரி வந்திருக்கு. தொழிலை விருத்தி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு, நிறைய கிளைண்ட்டு கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. உங்களுக்கு வேலையாட்கள் நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒன்றே ஒன்று முயற்சி. 11ல் இருக்கிற சனி உங்கள் ராசியை பார்க்கலாம் கொஞ்சம் சோம்பலாக இருக்கும், எல்லாமே ஈஸியாக நடக்குதுன்னு ஒரு சிலர் தோணும். ஆனால் இந்த நேரத்தில் முயற்சி பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் இப்பொழுது. நீங்கள் செய்கிற செயல்கள் அனைத்தும் வெற்றி வாய்ப்பு உண்டு. ஏன்னா ஏழரை சனி வர்றதுக்குள்ளேயே ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் ஏழரை சனி வந்துருச்சு சார், இவ்வளோ ஸ்பீடாக பண்ண முடியல. அப்போ இன்னும் 2.5 வருடம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது சங்கடப்படாமல் முயற்சி செய்து அடுத்து டெவலப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஏழரை சனியோ எந்த சனி வந்தாலும் மெயின்டைன் பண்ணிட்டு போகலாம். அப்போ 5 வருஷத்தை வாழ்வை பாதுகாக்க இப்பொழுது உழைக்க வேண்டிய காலகட்டம். இதில் ஒரு சிலர் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் ஆதாயம் உண்டு, வளர்ச்சி உண்டு. தந்தை செய்த தொழிலை திருப்பி பண்ணலாம். ஆல்ரெடி வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, அப்பா இந்த தொழில் பண்ணார், தந்தை செய்த தொழிலை எடுத்து பண்ணக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ரைட். சொத்து சுகங்கள் எப்படி? சொத்து சுகங்களில் கவனம் தேவை. ஏன்னா எத்தனை எல்லாத்துக்கும் நல்லது சொல்லிட்டு இதை சொல்கிறேன்னா, கேது பகவான் 4ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது சொத்து சுகங்களில் கவனம் இருக்கணும். டாக்குமெண்ட் ப்ராப்ளம் இல்லை, கட்டும் பொழுது முழு கேபிட்டல் இருக்கா, லோன் சம்மந்தப்பட்டது கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிட்டு பண்ணணும். இந்த நேரத்தில் தடை ஏற்பட வாய்ப்புண்டு. தடை ஏற்பட்டதை நிவர்த்தி பண்ண வேண்டிய காலகட்டம். ஆல்ரெடி நிறைய பேர் ஆரம்பித்து தடை ஏற்பட்டிருக்கு, அவங்க நிவர்த்தி பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ ஒரு இடமோ வீடோ சொத்தோ வாங்குவது கவனம் தேவை. விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஜாதக ரீதியாக பார்த்து இன்னும் தசாபத்தி நடக்க அதற்குண்டான பரிகாரங்கள் செய்துவிட்டு பண்ணாதான் தடை ஏற்படும். இந்த நேரத்தில் வண்டி வாகனங்கள், புது வண்டி வாகனங்கள் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இந்த நேரத்தில் அது அப்படி ஏதாவது வாங்கணும்னா மேற்குள்ளே வாங்கிக்கோங்க. மேற்கு மேல் இதெல்லாம் மேற்குள்ள கட்டடம் சம்மந்தப்பட்டது எல்லாம் பார்த்து கவனமாக இருக்கணும். ஏன் வண்டி வாகனம்னா ஒன் டைமில் டக்குன்னு வாங்கிடலாம். கட்டுற வீடு சில மாதங்கள் ஆகும், அதனால் தடை ஏற்படும். இதை கேஷாக கொடுத்து வாங்குறேன் சார் அப்படின்னா டக்குன்னு வாங்கிக்கலாம். அப்போ எதாக இருந்தாலும் டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டதில் கவனம். கொஞ்சம் தாயின் உடல் உபாதைகள் வந்து போகும். குறிப்பாக தாய்க்கு தான் கொஞ்சம் உடல் உபாதைகள் வந்து போகிற காலகட்டம். கொஞ்சம் மருத்துவ செலவு உண்டு. உங்களுக்கு உடல் எடை அதிகரிக்கிற காலகட்டம். உணவு பழக்கம் கொஞ்சம் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட ஆரம்பிச்சுருவாங்க. ஸ்வீட்டு, நெய், தேன் இதெல்லாம் சாப்பிட தோண ஆரம்பிக்கும். ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டிங்க, ஏன்னா குரு வருவதற்கு முன்னாடியே மாற்றங்கள் கொடுத்துருக்கு. அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் இன்னும் ஜாஸ்தியாயிரும். அதனால் உணவு கட்டுப்பாடு அது ஒன்று கவனம். ரைட், இதை சொல்லியாச்சு. அடுத்து முக்கியமாக தோட்டம் சம்மந்தப்பட்டது, தோட்டம் சம்மந்தப்பட்டதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். எங்கள் விவசாயிகளுக்கு யாருமே சொல்கிறதில்ல, நான் சொல்கிறேன், ஏன் கவலைப்படுறீங்க? விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மகசூல் அதிகரிக்க போகுது. 4ஆம் இடத்துல கேது பகவான் வரும்பொழுது மோட்டார் காயில் சம்மந்தப்பட்டதில் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய கரண்ட்டுகள் கொடுப்பாங்க. சொட்டு நீர் பாசனம் ஆல்ரெடி நிறைய பேர் சொட்டு நீர் பாசனம் பார்த்துருக்காங்க. சொட்டு நீர் பாசனம் பராமரிப்பு முறைகள் சிறிது மாற்றம் பண்ண வேண்டியது உண்டு. அதை பண்ணிக்கிட்டால் இன்னும் வளர்ச்சி உண்டு. வண்டி வாடகைக்கு கரெக்டாக அந்த டீலிங் பேசி உங்கள் சரக்குகளை கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அந்த ஒரு விஷயம் இருக்குது. அதன் மூலம் வளர்ச்சி ஏற்படும்.
குழந்தைகள் ஸ்தானம் 5ல் இருந்து கேது பகவான் தடை ஏற்பட்டிருந்தனால குழந்தை நிறைய தடை. இனி குழந்தை இயற்கை வழியாகவே குழந்தை பிறக்க வாய்ப்புண்டு. முதல் குழந்தை, இரண்டாவது குழந்தை, இரண்டு குழந்தையும் பிறக்க வாய்ப்பு இருக்கலாம். குழந்தைக்கு முயற்சி செய்யுங்கள். குழந்தை பிறந்த பெண் வளர்ச்சி உண்டு, அதனால் ஆதாயம். பெட் அனிமல்ஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அவங்களுக்கும் சாதகம். அப்போ குழந்தைகளுக்கு தடங்கள் ஏற்பட்டது விலகிருச்சு. பெட் அனிமல்ஸ் இது வாங்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ரைட். பூர்வீக ரீதியான சொத்து சுகங்கள் பேச வேண்டிய காலகட்டம், பேசணும் தான். பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொத்துக்கள் பேசலாம், பிரிக்கலாம், பங்குகள் பிரிக்கலாமான்னு பேச்சுவார்த்தைகள் வரும். அதை பிரிச்சுக்கிட்டா உங்களுக்கு ஆதாயம் உண்டு. இப்பொழுது பூர்வீக சொத்துக்கள் உண்டு. ஃபிக்ஸ்டு டெபாசிட் பெரிய ரிட்டர்ன் வந்து அது ரிட்டர்ன் வருகிற காலகட்டம். ஆர்டி முறையில் லாபம். சின்ன சின்ன சிறு சேமிப்பு மூலம் ஆர்டி மாதிரி போட சொல்கிறது லாபம். பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் திட்டம் பொதுவாக நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது ஒரு சிலருக்கு மெச்சூர் ஆகிற காலகட்டம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் அமௌண்ட்டை டாப் அப் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் வருகிற காலகட்டம் வந்திருக்கு. அதற்குண்டான காலகட்டம் இது. தந்தையின் உடல் உபாதைகள் சிறிது உண்டு. ஏன்னா எல்லாத்தையும் எல்லாமே ப்ளஸ் மைனஸ் வராது இல்லையா? தந்தையின் உங்களுக்கு கால்வலி, இதயம் சம்பந்தப்பட்டதில் கவனம் தேவை. சிறு மருத்துவ செலவு உண்டு, அதை பார்த்துக்கணும். உங்களுக்கு உடல் உபாதைகள் இதில் உணவு கட்டுப்பாடு இருந்துட்டாலோ ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் இருந்தாலோ உடல் கட்டுப்பாடுகள் காந்தாகும். உங்கள் குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு சென்று வருகிற காலகட்டம். குலதெய்வ கோயிலுக்கு போய் சில பூஜைகள் செய்ய வேண்டிய காலகட்டம் உண்டு, போயிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் அதை பற்றி நான் திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன மாதிரி ராசி எண்கள், நிறங்கள் அதையும் பார்த்துருவோம். அதற்கு முன்னாடி ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பார்த்தீங்கன்னா அதில் அதுக்குண்டான ஆன்சர் அப்பப்போ கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல ஜோதிடர்கள் பேச வச்சுட்ருக்காங்க. உறுதியாக அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க, உங்களுக்கு உறுதியாக பயன்படும் மாற்று கருத்து இல்லை. ரைட். இப்போ இந்த நேரத்தில் என்ன பரிகாரம் பண்ணால் இந்த தடைகள்லாம் விலகும், இன்னும் டெவலப் ஆகிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அவங்களுக்கு அஷ்டலக்ஷ்மி வழிபாடு சிறப்பு சேர்க்கும். ஏன்னா லக்ஷ்மி வழிபாடு தான் உங்களுக்கு செல்வம் சம்பந்தப்பட்டது கொடுக்க காத்திருக்கு. இதில் காளி வடிவத்தில் ஒரு தெய்வத்தை அப்பப்போ கொண்டு, காளி அதாவது உக்கரமான தெய்வத்தை ஒன்று அப்பப்போ கும்பிட்டுக்கிறது தொழில் ரீதியாக இருக்கிற போட்டி பொறாமைகளை வெல்வதற்கு பயன்படும். தொழிலாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இது ரைட். இப்போ வீட்டு அருகில், அதில் பிறந்த ஊரில் இருக்கிற முருகன் கோயில் நல்லா கவனிக்கணும். வீட்டு அருகில் பிறந்த ஊரில் இருக்கிற முருகன் கோயில் வழிபாடு சிறப்பு. இது மட்டும் பண்ணி பாருங்க, உங்கள் வளர்ச்சி வெற்றியாக இருக்கும். சரி, வேற கேள்வி தான் கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.